திருமணத்தில் ஆபாசம், ஆடம்பரம், ஆண் பெண் கலவன், சீதனம் என்ற பிச்சை சர்வசாதாரணம். ஒரு பெண்ணிடம் கை நீட்டி வீடு வாங்குகிற, வாசல் வீடு வாசல் கேட்கிற, காணி கேட்கிற ஒரு ஆம்பளை எப்படி ஆம்பளை என்று சொல்வது? அபூபக்கர் கேட்டாரா, உமர் கேட்டாரா, உஸ்மான் கேட்டாரா? அடுத்தவர்களை வதைப்படுத்தித்தான் நீ திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் நீ திருமணத்திற்கு தகுதி பெறவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை நே- நேரடியா மொழிபெயர்க்கிறேன். மனிஸ்ததஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் யா மஅஷர ஷபாப். இளைஞர்களே, உங்களுக்கு சக்தி இருக்குதா? சக்தினா என்ன? உடம்புல சக்தி அல்ல, உண்ட மனைவியை காப்பாத்த வீடு கொடுக்க சக்தி இருந்தால், உடம்புல சக்தி ரெண்டாவது இருந்தால் திருமணம் முடிச்சுக்க. அப்படி இல்ல, வீ உன்ன மனைவியில மாமனார்ட்ட பிச்சை வாங்குறவனா இருந்தால் நீ திருமணம் முடிக்க தேவையில்லை, உனக்கு திருமணம் தேவையில்லை, நீ ஆனந்த தகுதி இழந்து விட்டாய். ஹதீஸுடைய கருத்து இது. செஞ்சிட்டோமா? தௌபா செய்து விடுவீர்கள், அன்பு- தௌபா செய்து விடுங்கள் அன்புக்குரிய சகோதரர்களே. நாம் எந்த நிலையில் வாழ்கிறோம்?